வணக்கம். அதாவது மோடியின் மானத்தை வாங்கிய அண்ணாமலை, இதற்கு காரணம்
பலர் தனியார் பள்ளிகளை வந்து நடத்துறாங்க.
கிங் ப்ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யும்.
வணக்கம். அதாவது மோடியின் மானத்தை வாங்கிய அண்ணாமலை, இதற்கு காரணம் முழுக்க முழுக்க கோ பேக் மோடி. என்ன நினச்சி டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது நம்மளோட அண்ணாமலை வந்து நம்ம நேற்றுக்கு வீடியோவில் டீட்டெயிலாக பேசியிருப்போம். ஸோ வந்து நான் சுருக்கமாக சொல்லிக்கிறேன். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டில் இந்தியை கொண்டு வரணும், தமிழ்நாட்டில் வந்து தாமரையை மாற வைக்கணும், பாஜகவோட ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சில விஷயத்தை பார்த்தீங்கன்னா மேற்கொண்டிருக்காங்க. பட் அதனால் வந்து எந்த ஒரு சல்லியமும் இல்லை, சரிங்களா? அதாவது அவர் பண்ண முயற்சி வந்து ஸோ இன்னைக்கு வந்து வெற்றி பெற்றதா பார்த்தீங்கன்னா இல்லை, தோல்வியை மட்டும்தான் பெற்றது. ஏன், அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ உதயநிதி ஸ்டாலின், சரிங்களா? உதயநிதி ஸ்டாலின் சமீபத்தில் பேசின, இப்போ சரிங்களா பேசின ஒரு வீடியோ வந்து ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வாங்க. உங்கள் பார்வைக்கு அந்த வீடியோ.
பலர் தனியார் பள்ளிகளை வந்து நடத்துறாங்க. குறிப்பா வந்து விஜய் போன்றவர்களும், குறிப்பா திருமாவளவன் போன்றவர்களும், அப்புறம் திமுக
பலர் தனியார் பள்ளியெல்லாம் சட்ட விரோதமாக நடத்திட்டு இருக்காங்க.
இல்ல அவங்க
ஒன்றிய அரசுகிட்ட இப்போ அனுமதி வாங்கி அதை நடத்திட்டு இருக்காங்க. அதையும் இதையும் கம்பேர் பண்ணாதீங்க. தனியார் பள்ளிகளில் வந்து காலைல இலவச உணவு கொடுக்குறாங்களா? இல்லை இல்லை. தனியார் பள்ளியில் வந்து யூனிஃபார்ம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்களா? இல்லை இல்லை. அதனால் தயவு செய்து அதோடு இதை கம்பேர் பண்ணாதீங்க.
இல்ல அங்க இந்தி எடுக்கிறதுனால நிறைய பேர் வந்து இந்தி எஜுகேஷன் வந்து அங்க கிடைக்கும்.
இல்லை, நான் ஒரு முக்கியமான கேள்வி கேட்க போறீங்கன்னு நினச்சேன். இந்த ஸ்போர்ட்ஸ்மேன்லாம் போய் வாரணாசியில் வந்து இந்த ட்ரெயின் இன்சிடென்ட்னால கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு காலைல ஒரு அதிகாலையில் ஒரு 6 மணிக்கு தான் அந்த நியூஸ் வந்துச்சு. இந்த உத்தரப்பிரதேச மாநிலத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான இந்த சிறப்பு கிரிக்கெட் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. தென்மண்டலத்தைச் சேர்ந்த கிரிக்கெட் அணியிலிருந்து 6 தமிழ்நாட்டு வீரர்கள் கலந்துருக்கிறாங்க. 6 + 1 ஒரு கோச் போயிருக்காரு. அந்த போட்டியில் அரையிறுதியில் வெற்றி வாய்ப்பு இழந்த காரணத்தினால தென்மண்டல அணி இன்னைக்கு ஊருக்கு திரும்ப ரயில் டிக்கெட்டு ஏற்கனவே ரிசர்வ் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனால் அந்த உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளா நடக்குது, அது எவ்வளோ கூத்தெல்லாம் நடக்குதுன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்ப அதிகமான ஜனத்தொகையோடு அங்கே பயங்கர கிராம்பாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு ரெகுலேட்டரி இல்லாமல் இதற்கு முழு முழு காரணம் அங்கே இருக்கக்கூடிய அந்த பாஜக அரசு, ஒன்றிய அரசு சுத்தமாக க்ரௌட் மேனேஜ்மெண்ட்னா என்னன்னு தெரியாமல் மக்களை வந்து அலக்கழிச்சிருக்கிறாங்க. எத்தனை இறப்பு நடந்திருக்கு அப்படின்னு, எத்தனை படுகாயம் அடைஞ்சிருக்கு, எந்த விதமான ஒரு செய்தியும் அஃபிஷியல் செய்தியும் கிடையாது. நீங்களே நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க, பகிர்ந்துருப்பீங்க. கும்பமேளாவுக்கு போயிட்டு ரயில் ஏற முடியாமல் வட மாநிலத்தை சேர்ந்த பலர் தவிச்ச நியூஸ் தொடர்ந்து நம்ம இன்னை வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்போது அதற்குரிய நடவடிக்கையை, சரியான நடவடிக்கையை அந்த மாநில அரசும் எடுக்கவில்லை, ஒன்றிய பாஜக அரசும் எடுக்கவில்லை. நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்களுக்கு ரயில் கிடைக்கலங்கிற தகவல் இன்னைக்கு காலைல 6 மணி அளவில் எனக்கு வந்துச்சு. உடனே நம்முடைய SDAT அதிகாரிகள் அவங்களோட தொடர்பு கொண்டு தமிழ்நாட்டுக்கு விமானம் மூலம் அழைச்சிட்டு வர்றதுக்கான முழு உத்தரவையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்கிட்ட சொல்லி அதை வந்து எடுத்திருக்கிறோம். SDAT மூலமாக உடனடியாக அவங்களுக்கு விமான டிக்கெட், ஃப்ளைட் டிக்கெட்டுகள் போட்டு கொடுத்தாச்சு. அவங்களுக்கு உணவுக்கு தேவையான பணத்தையும் இங்கேருந்து அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கோம். அதன்படி செலவுக்கு 15 ரூபாயும் இன்னைக்கு மதியமே அவங்க வந்து இங்கே 12:30 மணிக்கு வாரணாசியிலேருந்து ஃப்ளைட் ஏறி அரௌண்ட் ஒரு 4:30 மணிக்கு பெங்களூர் வந்துடுவாங்க. பெங்களூர்லேருந்து 8 மணிக்கு ஃப்ளைட் கிளம்பி 9 மணிக்கு அத்தனை தமிழ்நாட்டு வீரர்களும் பத்திரமாக 9 மணிக்கு சென்னைக்கு வந்துடுவாங்க.
இந்த நிலுவைத் தொகையை பெறுவதற்கு மீண்டும் அடுத்த கட்டமா என்ன முடிவுகள் எடுக்க வாய்ப்பு?
இன்னைக்கு நான் என்ன சொன்னேனுங்க, எங்கள் தலைவரோட பேசி முடிவு எடுப்போம். தலைவர் எடுக்கிற முடிவு தான். அனைத்து கட்சி கூட்டணிக்கு எங்களுடைய தோழமை கட்சிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்கள சேர்ந்து முடிவு எடுப்பாங்க. இன்னைக்கு மாலை எங்களுடைய இளைஞரணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர் கூட்டம் இருக்கு. அதுலேயும் இதை பற்றி நாங்கள் விவாதிக்கிறதுக்கு.
ஓகே, அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் வந்து நம்ம உதய ஸ்டாலின் வந்து நேரடியாகவே அண்ணாமலை தாக்கி பேசியிருப்பார். பாஜக ஆட்சியை வச்சு அம்பலப்படுத்தியிருப்பார் சரிங்களா. நீட்டு தேர்வாக இருக்கட்டும், அப்புறம் வந்து இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இதாக இருக்கட்டும், ஸோ இந்தந்த விஷயங்களில் வந்து அப்புறம் வந்து பட்ஜெட் தாக்குதலாக இருக்கட்டும், ஸோ இந்தந்த விஷயங்களை வச்சு பேசியிருக்காங்க, தாக்கி தாக்கி பேசியிருக்காங்க. ஸோ இதுவே வந்து ஒரு பாஜகவுக்கு மிகப்பெரிய பலத்த அடின்னு சொல்லலாம். ஏன் அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கொடுத்த வாக்கை வந்து நிறைவேற்றலை. ஆனால் தேவையே இல்லாத சில விஷயங்களுக்கு வந்து காசை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமித்ஷா என்ன பண்ணுறாரு தெரில, மோடி என்ன பண்ணுறான்னு தெரில, நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணுறாங்க தெரில. ஆனால் அப்பப்போ வந்து பட்ஜெட் தாக்கல் பண்ணி தமிழ்நாடு மக்கள் வந்து கோவமடைய மட்டும் பண்ணுறாங்க மட்டும் தெளிவாக புரியுது. ஸோ இந்தந்த விஷயங்களில் வந்து இன்றைக்கி சோஷியல் மீடியாவில் வந்து இன்றைக்கி பெரும் பேசும் தகவலாகவே இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை வந்து எப்படியும் பிரிக்கணும் அப்படின்னும், ஸோ ஒரு மணிப்பூர் மாதிரி மாற்றணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் தமிழ்நாடு அப்படி மாற்ற முடியாது. உதயநிதி ஸ்டாலின் வந்து சொல்லி காட்டுறாரு. ஏன்னா அது வந்து திராவிட மாடல் ஆட்சி போய்ங்க. திராவிட மாடல் ஆட்சியில் வந்து யாரும் உங்களால் ஒன்றும் தொட முடியாது. ஸோ அப்படி வந்து நிரூபணப்படுத்தப்பட்டிருக்குது. இது மட்டும் இல்லை, பல நியூஸுகள் வந்து இன்றைக்கி பேசும் தகவலாக இருக்குது. ஸோ சொல்ல முறைன்ட்டேன், கண்டிப்பாக சொல்லி ஆகணும் இந்த விஷயத்த. அதாவது நம்ம ராகுல் காந்தி சரிங்களா, நம்ம இந்தியா கூட்டணி தலைவரோட ராகுல் காந்தி அவங்களோட தாயார் சோனியா காந்தி சரிங்களா, இவங்க வந்து இன்றைக்கி உடல்நல குறைவு இல்லாமல் சரியில்லாமல் ஸோ மருத்துவமனையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக வந்து அவங்க வந்து பூரண நல்லாசியுடன் குணமாகி வரணும்னு நான் வேண்டிக்கிறேன், பிரார்த்தனை வேண்டிக்கிறேன் சரிங்களா. ஸோ இந்த விஷயம் நான் மென்ஷன் பண்ண தோணுச்சு சொல்கிறேன். அதாவது இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மீண்டும் பழைய விஷயத்துக்கு வரும். அதாவது திராவிட மாடல் ஆட்சி வந்து நாங்கள் இப்போ ஆட்சி பிடிச்சிருக்கோம். பட் ஆனால் அதாவது நாங்கள் வந்து ஆட்சியில் வந்து நாங்கள் வந்து எல்லா விஷயமும் பண்ணியிருக்கோம். செம்மொழி தமிழ் மொழி நாங்கள் வந்து கௌரவப்படுத்திருக்கோம். அப்புறம் வந்து மகளிர் உதவித்தொகை, இலவச பேருந்து, மதிய உணவு திட்டம், நிறைய விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. பட் நீங்கள் அப்படி என்ன பண்ணீங்க? பீகார், குஜராத், உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் அப்படி என்ன பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. கலவரங்களும் வன்முறைகளும் கொலைகளும் தான், கடத்தல்களும் தான் நிறைய இருந்ததுக்கு தவிர எந்த ஒரு நல்ல விஷயம் இருந்திருக்குதா? நிதி ஆயோக் அப்படி சொல்கிறீங்க, வாயில் வராத பேர்களை நீங்கள் போடுறீங்க. ஸோ இதை சொல்லி எப்படி பண்ணுவாங்கன்னு யாருக்கு தெரியல சார் இந்த விஷயம். அதாவது இப்போ இந்த ரோட்டில் வந்து அங்கங்கே இடத்துல வந்து மோடி பேரில் உள்ள மருந்தகம் இருக்குது. ஸோ அது என்ன பெனிஃபிட் எனக்கு சரி தெரில, சரிங்களா? ஸோ அது தெரிஞ்ச நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் மறக்காமல் பதிவிடுங்க, தெரிஞ்சுப்பேன். வீடியோ பார்க்கணும்னு தெரிஞ்சுப்பாங்க. ஸோ மீண்டும் மட்டும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.